உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் உள்ள காந்தி நகர் கிராமத்திற்கு வருகை தந்திருக்கிறோம். உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டில் முதலாம் இடம் பிடித்த தம்பி பார்த்திபன் அவர்களுடைய இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள் நம்மளுடைய உறவுகள். ஐயா வணக்கம். தங்களுடைய பதிவை பதிவு செய்ய.
நான் வந்து வேளாண் விஞ்ஞானி தங்கசாமி, மள்ளர் வரலாற்று ஆய்வு மையத்தினுடைய நிறுவனர் பேசுகிறேன். இங்கே வந்து உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டு வந்து பாலமேட்டில் அருமை தம்பி பார்த்திபனுடைய வீட்டில் நான் நம்ம இன்றைக்கு அவரை பாராட்டு விதமாக நாங்கள் அனைவரும் உறவினர்களாக கூடியிருக்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கமே அவரை பார்த்தா வந்து அவருடைய வீடு எங்களை வந்து அவருடைய விருப்பத்தின் பேரில் நாங்கள் வந்து அவருடைய வீட்டுக்கு விருந்தாளியாகவும் உறவினர் முறையில் நாங்கள் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து பார்த்த பிறகு தெரிஞ்சது அவர் எந்த மாதிரியான வாழ்க்கையை வந்து வாழ்வியல் முறையில் பின்பற்றி இன்றைக்கு வரைக்கும் எவ்வளோ கஷ்டத்தோடையே அவங்களுடைய குடும்பத்தெல்லாம் பார்த்து நாங்கள் கொஞ்சம் பண்ணும்போது உண்மையிலேயே வந்து அவருடைய பாராட்டுக்கு எதை வச்சு நான் சொல்கிறேன்னா, அவருடைய மனத்தைங்கிறது மிகப்பெரிய தைரியங்கள். அது தன்னுடைய வாழ்வியல் எப்படி இருந்தாலும் சமுதாயத்துக்கு இந்த மாடுபிடி வீரர்கள் முதல் பரிசு பெற்று மள்ளர் சமுதாயத்துக்கு, அது தேவேந்திர குல வேளாளருடைய சமுதாயத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை ஈட்டி தந்த பார்த்திபன் தம்பிக்கு வந்து நாங்கள் மள்ளர் வரலாற்று ஆய்வு மையத்தின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய வாழ்வியல் முறை இன்றைக்கு பார்த்தோம். அவருடைய வீடுகள் மற்றும் வந்து அவருடைய குடும்பத்தாருடைய நாங்கள்லாம் கொஞ்சம் நேரடியாக கொஞ்சம் கண்டு பேசுகிறோம். உண்மையிலேயே அவருடைய வாழ்வியல் வேறு, அவருடைய பெருமை சார்ந்த உலக புகழ்பெற்ற ஒரு இதில் வந்து நம்ம வந்து அவர் இருக்கிறாருன்னா நாம் வந்து உண்மையிலேயே அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இந்த மள்ளர் சமுதாயம், தேவேந்திர குல சமுதாயம் வந்து அவருடைய வாழ்வியல் முறைக்கு எந்த அளவுக்கு அவருக்கு வந்து உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பது நாங்கள் இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரும் கேட்டுக்கிறோம். ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு நிறுவனமும் நம்ம மலர் சார்ந்த நிறுவனங்கள் அனைவரும் சேர்ந்து அவருக்கு ஏதாச்சும் ஒரு வழிகாட்டி, பொருளாதாரத்தில் வழிகாட்டியாக இருந்து இருப்போம் என்கிறத ஒரு வேண்டுகோளாக இந்த பதிவு மூலம் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
கட் பண்ணி.
அடுத்து சேனையின் நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, இன்றைக்கு இங்கே கூடியிருக்கீங்க, அதனோட நோக்கம் என்ன?
ஆமாம், எனக்கு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் இருக்கின்ற அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தின் சார்பாக கடந்த 2025 பாலமேட்டு ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு வென்ற அன்பு சகோதரர் பார்த்திபனுடைய மற்றும் துளசிராமுக்கு பாராட்டு விழா. இந்த நிகழ்வு முடிச்சுட்டு அவருடைய இல்லத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்களை விரும்பி அழைச்சிட்டு வந்த நேரத்தில் ஒரு வீரனுடைய வீடு அல்லது ஒரு போராட்டத்து களத்தில் எவ்வளவெல்லாம் களமாடுகின்றார்கள், அவர்கள் எந்த மாதிரியான வாழ்வியலை எல்லாம் வென்றெடுத்து இந்த ஜல்லிக்கட்டு என்ற மிகப்பெரிய ஒரு வீர விளையாட்டில பல்வேறு காளைகளை அடக்கி என்று அவர் முதல் பரிசை வென்றிருக்கிறார் என்று சொன்னால் சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு பயிற்சி வேணும். அந்த பயிற்சி மட்டுமல்ல, முயற்சி வேணும். அந்த முயற்சிக்கு வந்து அவருடைய குடும்ப சூழ்நிலைகள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். வாழ்வியல் நிச்சயமாக அவருக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும். இவன் வீட்டை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நம்மளுக்கு மன கஷ்டமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் சாதாரண ஒரு மல்லராகவோ ஒரு இளைஞனாகவோ இருந்தால் நாங்கள் இதை பற்றி பேச போகிறது இல்லை. எத்தனையோ குடும்பங்கள் இதை விட வறுமையிலும் இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு வீரனாக என்று உலக அளவிலே தெரிஞ்ச தம்பி பார்த்திபனுடைய வீடு இவ்வளவு ஒரு ஏழ்மை நிலையிலே வாழ்ந்திருக்கிறார் என்கின்ற பொழுது அவங்களுக்கு நாம எதனாலும் ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுல உதிச்சுது. தம்பி முத்துக்குமார், ஐயா தங்கசாமி, ஐயா கருப்புசாமி, செந்தில்ராம், என்னை போன்றவர்கள் அதை மேலே ஒரு ஆர்வம் காட்டணும். அந்த ஆர்வத்தினுடைய வெளிப்பாடு ஒவ்வொரு தேவேந்திரனும் உங்களால் முடிந்த நிதி உதவியை அவருடைய வங்கி கணக்கிலோ அவருடைய தொலைபேசி எண்ணிலேயே தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அடுத்தடுத்த ஒரு சாதனையை அவர் இன்னமும் மீட்டெடுக்க முடியும். வருகின்ற காலகட்டங்களிலே இவர் ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஜல்லிக்கட்டு ஒரு நிறுவனமோ அல்லது ஒரு பயிற்சி மையமோ நடத்துவதற்கு ஒரு உறுதுணையாகவும் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமும் அமையும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே உங்களால் முடிந்த நிதி உதவியை கொடுங்கள்.
நன்றி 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 ஐயா.
நன்றி, வணக்கம்.
தற்போது அதிமுகவுடைய மாவட்ட ஒன்றிய இளைஞர் அணி செயலாளர் மரியாதைக்குரிய MKR அவர்கள் நம்மளோட இணைப்பில் இருக்கிறார். ஐயா, இங்கே வந்ததோட நோக்கம் என்ன?
அனைவருக்கும் வணக்கம். தம்பி, நம்ம பாலமேடு ஜல்லிக்கட்டுல வெற்றி பெற்ற தம்பி பார்த்திபன் மற்றும் துளசிராம் பாராட்டு விழாவுக்கு இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்திருந்தேன். ஆல்ரெடி முன்னாடியே தம்பிகிட்ட ஒரு 4-5 தடவை பேசியிருக்கேன். தம்பி, உனக்கு என்ன செய்யணும், இந்த வெற்றி இருக்கும் போதே நீ லிஃப்ட் ஆயிரு தம்பி அப்படின்னு கேட்டேன். இப்போ தம்பி சொன்னாப்புல, அண்ணே நான் இருக்க இடம் இல்லாமல் இருக்கனே, இந்த இடம் சரியில்லாமல் இருக்கனே அப்படின்னு சொன்னார். நான் அன்னைக்கே சொன்னேன், செயின் மோதிரம் அந்த காசு பணம் இதெல்லாம் கொடுத்தா உன்னோட வாழ்வியலுக்கு இதாகாது, ஒரு வீடு கட்டுறதுக்கு சமூகம் சார்ந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், தம்பி அந்த வீட்டோட துவக்கமாக நான் ஒரு லோடு மண்ணும் ஒரு லோடு கல்லும் அடிச்சு தரேன் தம்பி அப்படின்னு சொன்னேன். என்ன இப்போ என்ன நான் இரு தங்களால் முடிஞ்ச உதவி எல்லாருமே செய்யுங்க. அதாவது ஒரு 100 ரூபாலாம் கூட பரவாயில்ல, அதாவது ஒவ்வொருவருக்கும் அந்த கடமை வரணும், ஒவ்வொருவருக்கும் அந்த விஷயம் போய் சென்றடையணும். 100 ரூபாயாவது ஒவ்வொரு இளைஞர்களும் ஒவ்வொரு கிராமத்துக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தீங்கன்னா கூட அந்த பையன் நல்ல ஒரு வீடை ஒரு 10 லட்ச ரூபா மதிப்பில் கட்டிடலாம். இப்போதான் அந்த பையன் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தோம், ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த வெறும் சீட் போட்ட வீடு தான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காப்புல. அதனால அந்த பையனுக்கு இந்த பையனுக்கு மட்டும் இல்லை, இது செய்யறது வந்து இந்த ஒட்டுமொத்த சமூகத்துக்குமே ஒரு எழுச்சியா இருக்கும். பரவாயில்ல, அந்த சமூகத்துல ஒரு பையன் ஜெயிச்சான், வெற்றி பெற்ற பையனை வந்து சமூகம் சேர்ந்து கொண்டாடி அந்த பையனுக்கு இல்லாத செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து எல்லாரும் இளைஞர் மத்தியிலும் ஒரு பெரிய ஒரு விதையாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும், பெரிய என்கரேஜாக இருக்கும். அப்போ நான் அடுத்த ஜல்லிக்கட்டில் வந்து இன்னும் நம்ம பசங்க நல்லா அதிகமாக வீரத்தோடையும் வீரியத்தோடையும் விவேகத்தோடையும் காளைகள் அடக்கிறதுல தீவிரம் காட்டுவாங்க. ஸோ அதனால் இந்த பையனை வந்து வெற்றி பெற்ற பையனை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாரோட கவனமும் இவர் மேலே இருக்கணும். இவருக்கு வந்து நம்ம ஒரு தம்பிங்க தான் இருக்கான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பியை பார்க்கும்போது. கண்டிப்பாக இது வெறும் பேச்சா இல்லாமல் இதை செயலில் காமிச்சு ஒவ்வொரு மாவட்ட வாரியாக எடுத்துக்கோங்க. மொத்தமாக போட்டோன்னா குழப்பமாகும். ஒவ்வொரு அந்த பையன்கிட்ட பேசி அந்த ஒரு ஆர்கனைஸ் குழுமா இருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக ஒரு 3 பேர் பிரித்து அந்த 3 பேரை வந்து ஃபிக்ஸ் பண்ணி அந்த 3 பேர்கிட்ட ஒரு குழு மாதிரி ஏற்படுத்தி அந்த 3 பேர் தங்களால் முடிந்த உதவியினை வந்து அந்த பையன்கிட்ட செலுத்துங்க. அவ்வளோதான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த தொகையை வச்சு ஏதாவது ஒரு பையன் அந்த பையன் வந்து வீடு கட்டி அப்புறம் கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு ஹெல்பிங் ஸ்கீமில் ஏதாவது வீடு வரும்ல, இந்த கலெக்டர் ஏதாவது கொடுக்குற ஹெல்பிங் வீடு, எம்எல்ஏ மூலமாக அது கிடைக்கிற வீடு, அந்த வீடை வந்து கட்டி அப்படியே கொஞ்சம் டெவலப் ஆகிக்கலாம். எல்லாரும் சேர்ந்து சமூகம் வந்து முன் வந்து தாமாக முன் வந்து இந்த பையனை வந்து கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.